மகாராஜா, இவங்க தான் வெங்கட்ரமணனுடைய மூணு மகன்கள், விஷ்ணு, கிருஷ்ணா, அப்புறம் வல்லவ். மகாராஜா, இவங்க மூணு பேரையுமே நான் அரசநெறி மாறாம மரியாதையோட கூட்டிட்டு வந்தேன். இவங்க அம்மாவும் வந்திருக்காங்க. அவங்க இப்போ என்னோட வீட்டுல இருக்காங்க.
எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க.
எதை எடுத்துக்கிறது?
அட, ரொம்ப சுவையான பழங்கள்லாம் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துக்கங்க.
போதும் போதும் சாரதா, ஏற்கனவே நான் வயிறு முழுக்க சாப்பிட்டுட்டேன்.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இது மகாராஜாவோட உத்தரவா, உங்க குடும்பத்தினரை நாங்க உபசரிச்சே ஆகணுமா, அதனாலதான் எடுத்து சாப்பிடுங்க. இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க ஏன் அடிக்கடி வாசப்படியே பாத்துட்டு இருக்கீங்க? உங்க பசங்க யாரும் குழந்தைங்க கிடையாது, எல்லாரும் அரசபைக்கு தான் போயிருப்பாங்க, வந்துருவாங்க. ஆனா அதுல பிரச்சனை என்னன்னா, அவங்க போயிருக்கிறது ராமா கூட. ம் ம்.
மகாராஜா, இவங்களோட தந்தையார் ரொம்பவே நல்ல மனிதர். யார் எதை கேட்டாலும் அதை தானமா கொடுத்துருவார். நான் பல முறை இவங்களோட விடுதியில சாப்பாடு சாப்பிட்டிருக்கேன். ரொம்பவே சுவையா இருக்கும்.
தின்றதுக்காகவே பிறந்தவ போல இருக்கு இந்த கிழவன்.
நீ சொன்னது சரிதான். அந்த ஆளு பெரிய கடன்காரனா மாறினதுக்கு இந்த கிழவன் தான் காரணம்.
நீங்க என்கிட்ட அன்னைக்கு உங்க அப்பாவை பத்தியும் அந்த அரண்மனையில அலைஞ்சுகிட்டு இருக்கிற ஆவியை பத்தியும் சொன்னீங்க இல்லையா? அதை இன்னைக்கு அப்படியே மகாராஜா முன்னிலையில சொல்லுங்க.
பண்டிதரே, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அப்படி எதுவும் எனக்கு ஞாபகம் இல்லையே.
என்ன திடீர்னு இப்படி கேக்குறீங்க? அன்னைக்கு நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க உங்க அப்பா ரமணனுக்கும் அந்த நர்த்தகி சுப்ரத்
சுப்ரதா? யார் அந்த சுப்ரதா? பண்டிதரே, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னே தெரியல. அப்படிலாம் நாங்க எதை பத்தியும் சொல்லல.
அட, நான் அன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுக்காக உங்க விடுதிக்கு வந்தேங்கிறதாவது ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ, நல்லா ஞாபகம் இருக்கு. நீங்க வந்திருந்தீங்க.
நாம ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடும்போது அரண்மனையில இருக்கிற அந்த பேயை பத்தி நான் உங்ககிட்ட கேட்கும்போது ஒரு பொண்ணுக்கும் உங்க அப்பாவுக்கும் தப்பான உறவு இருந்ததாலதான் அந்த பொண்ணு இறந்து போய்.
எதுக்காக நீங்க தேவையில்லாம உளறிட்டு இருக்கீங்க பண்டிதரே? எங்களை கூட்டிட்டு வந்து நீங்க அவமானப்படுத்துறீங்களா? நீங்க எங்க கிட்ட என்ன கேட்டீங்க? வாங்கின கடனுக்கு பதிலா அரண்மனை கொடுத்தீங்களான்னு கேட்டீங்க. அதுக்கு நாங்க ஆமா உண்மைன்னு தானே சொன்னோம். அதை விட்டுட்டு நாங்க சொல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன இப்படி மாத்தி?
போதும் பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாது. இவங்க அப்பாவை அவமானப்படுத்தினதுக்காக மன்னிப்பு கேளு.
இல்ல ஆச்சாரியாரே, என்னால மன்னிப்பு கேட்க முடியாது.
பாத்தீங்களா மகாராஜா, இவனோட தைரியத்தை பாத்தீங்களா? நான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னேன், ஆனா முடியாதுன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டான். அப் மகாராஜா, நீங்க ஏன் எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, ஏன் முன்னாடி உன்னால எந்த ஆதாரத்தையும் கொடுக்க முடியல. நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்.
இல்லைன்னா உனக்கு தண்டனை கொடுக்கறத தவிர எனக்கு வேற வழி தெரியல.
மகாராஜா, ஒருவேளை நான் அந்த பேயை இந்த அரசவைக்கு சாட்சியா கூட்டிட்டு வந்தா அப்போ எனக்கு தண்டனை கிடைக்காது இல்லையா?
இத பாத்தீங்களா மகாராஜா, இன்னொரு முட்டாள்தனமான சூழ்ச்சி. இவன் அந்த ஆவிய இந்த அரண்மனைக்கு கூட்டிட்டு வர போறானா? பண்டிதன் ராமா, நீ சொல்றது உண்மையா?
ஆமா ஆச்சாரியாரே, ஒருவேளை மகாராஜா ஆணை இட்டார்னா என்னால் அந்த ஆவியை அரசவைக்கே கொண்டு வர முடியும்.
அந்த கெட்ட ஆவி அங்கிருந்து இங்க வருமா?
ஆமா மகாராஜா, நிச்சயமா வர முடியும். அதுவும் நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா. ஆனா ஒரு சின்ன வேண்டுதல்.
என்ன வேண்டுதல்?
அரசே, நான் சொன்னதை உண்மைன்னு நிரூபிச்சு காட்டுற வரைக்கும் எனக்கு யாருமே தடையா இருக்கக்கூடாது. இங்க இருக்கிற எந்த ஒரு நபரும் என்ன தடுக்கவோ இல்ல எதிர்க்கவோ கூடாது.
சரி, அந்த பேய இங்க வரவழைக்க உனக்கு நான் அனுமதி கொடுக்கிறேன்.
மகாராஜா, அதே மாதிரி இந்த அரசவை இருட்டா இருக்கணும்னு இன்னொரு வேண்டுதலையும் நான் வைக்கிறேன். இங்க எரிஞ்சுகிட்டு இருக்கிற எல்லா விளக்குகளையும் அணைச்சு வைக்கணும். சூரிய வெளிச்சம் கூட ஊடுருவாத மாதிரி அடைச்சு வைக்கணும்.
ஏன் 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 எதுக்கு?
ஆச்சாரியாரே, பேய்களுக்கு இருட்டா இருந்தா தானே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பாத்தீங்களா மகாராஜா, ஆச்சாரியார் என்ன தடுத்து நிறுத்துறாரு.
இல்ல இல்ல மகாராஜா, நான் என்ன பத்தி கவலைப்படல. இங்க இருக்கிற மத்தவங்கள பத்தி தான் எனக்கு கவலையா இருக்கு. மகாராஜா, அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆவி மகாராஜா.
சரி சரி குருதேவா, அதை பத்தி விவரிச்சதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் அவங்க அவங்க வாள உங்க உரையில இருந்து வெளியேடுங்க. ஏதாவது பிரச்சனையோ ஆபத்தோ வந்தா உங்க வாளை பயன்படுத்துறதுக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க.
மகாராஜா, நான் கேட்ட அந்த பொருட்களையும் நீங்க எனக்கு இப்பவே கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
உத்தரவு மகாராஜா.
எனக்கு கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுங்க மகாராஜா, நான் உடனே வந்துடுறேன். விஷ்ணு, நீங்களும் என் கூடவே வரணும்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
எதுக்கு பண்டிதரே?
மகாராஜா, இந்த விஷ்ணு உங்க உத்தரவை மீறி செயல்படுறாரு.
பண்டிதர் ராமகிருஷ்ணன் என்னென்ன செய்ய சொல்றாரோ அதை நீங்க செஞ்சாகணும். பண்டிதர் ராமகிருஷ்ணனை யாரும் தடுக்க கூடாதுன்னு மகாராஜா உத்தரவு கொடுத்திருக்காரு.
ம்.
அட கடவுளே, நாம அந்த அரண்மனையில பார்த்த
அதே பேய் இங்க வந்துகிட்டு இருக்க.
மகாராஜா, அந்த நர்த்தகி சுப்ரதாவுடைய கெட்ட ஆவி இதோ நிக்குது பாருங்க. ஆச்சாரியாரே, நீங்க அதை அடையாளம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொல்றது எல்லாமே பொய். மகாராஜா, இதோ நிக்கிறாரே உங்க பண்டிதர், அவர்தான் இந்த மாதிரி பெண் வேஷத்தை போட வச்சாரு. இந்த உருவத்துல இருந்தா யாருக்கா இருந்தாலும் என்னை பார்க்கும்போது பேய் மாதிரி தான் தோணும். மகாராஜா, இதெல்லாம் என்ன வேடிக்கை?
மகாராஜா, நான் நினைச்சது சரியா போச்சு. எனக்கு சந்தேகமா தான் இருந்தது. சொல்ல போனா நான் இப்போ ஆச்சரியத்துல இருக்கேன். இதெல்லாம் சின்ன புள்ளத்தனமால இருக்கு. மகாராஜா, ஒருவேளை பண்டித ராமகிருஷ்ணன் ஜமீன்தார் வெங்கட்ரமணா அவர்களை அவமானப்படுத்தினது பத்தலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி அவரோட மகன்களை தர்பார்ல அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவங்கள ஒருத்தருக்கு பெண் வேடம் போட்டு அவர் கூட ஆவி விளையாட்டு விளையாடினது மட்டும் இல்லாம பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கான்.
மகாராஜா, உங்க உத்தரவுப்படி நாங்க இந்த விஜயநகருக்கு வந்தோம். உங்களுடைய தரிசனமும் கிடைச்சது, அதை நாங்க பாக்கியமா நினைக்கிறோம். ஆனா மகாராஜா, இப்படி ஒரு அவமானத்தை எங்க வாழ்க்கையில நாங்க பட்டதே இல்ல.
என்ன பண்டிதர் இது? உங்களை நாங்க எங்க விடுதலை எந்த அளவுக்கு மரியாதையா கவனிச்சோம், எவ்வளவு அன்பா உங்களுக்கு உணவு பரிமாறணும். அதுக்கு பதிலா எங்களுக்கு நீங்க இப்படியா பண்ணுவீங்க? பழி சுமத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சாவது பார்த்திருக்கலாம். அந்த அரண்மனைக்கும் எங்க வீட்டுக்கும் ரொம்ப தூரம் இருக்கு பண்டிதரே. ஒருவேளை நாங்க இந்த நாடகத்தை மட்டும் பண்ணியிருந்தோம்னா எங்களால அந்த அரண்மனைக்கு அவ்வளவு சீக்கிரமா எப்படி வந்திருக்க முடியும் மகாராஜா? அதுக்கான சாத்தியமே இல்ல.
ஆனா விஷ்ணு, நீங்க எங்கிட்ட
போதும் பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய இந்த செயல் ரொம்ப துச்சமா இருக்கு. உன்கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல.
மகாராஜா, பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொன்ன கதைப்படி அவனால இந்த அரண்மனையில எதையுமே நிரூபிக்க முடியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விருந்தாளிகளையும் என்னையும் உங்களையும் அவமானப்படுத்திட்டான். இறந்து போன ஒரு நல்ல மனுஷனையும் அவமானப்படுத்திட்டான். அவரோட மகன்களை தர்பாருக்கு கூப்பிட்டு தலகுனிய வச்சிட்டான். இது தண்டனைக்குரிய குற்றம் மகாராஜா. இந்த பண்டித ராமகிருஷ்ணனுக்கு கடுமையான தண்டனை வழங்குமாறு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ இந்த தர்பார்ல ஆடின நாடகத்தினாலையும் வெங்கட்ரமணனோட குடும்பத்தை அவமானப்படுத்தினதுனாலையும் எனக்கு வேற வழி இல்லாம செஞ்சுட்ட. மந்திரியாரே!
மகாராஜா.
பண்டிதன் ராமகிருஷ்ணனை இப்பவே இந்த கணமே கைது செய்யுமாறு உத்தரவிடுறேன்.
உத்தரவு மகாராஜா. வீரர்களே,
பட்டது போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
நில்லுங்க மகாராஜா! மகாராஜா, மகாராஜா, என் பசங்களை மன்னிச்சு விட்டுருங்க. நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். அந்த அரண்மனை இவங்க அப்பாவோட கடைசி ஆசையா இருந்தது. அதனால யாரோட கைக்கும் போக கூடாதுன்னு இவங்க நினைச்சாங்க. அதனாலதான் இந்த மாதிரி நாடகத்தை ஆட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாங்க மகாராஜா. இவங்களை மன்னிச்சு விட்டுருங்க மகாராஜா.
அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
வாய மூடு. நான் எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன் இதெல்லாம் வேண்டான்னு. நான் சொன்ன பேச்ச நீ கேட்டியா? ஒரு நாள் பிரச்சனையில மாட்டி போன்னு சொன்னல. நீ மாட்டிக்கிறது மட்டும் இல்லாம வல்லாவையும் கிருஷ்ணாவையும் உன் கூட சேர்த்து மாட்டி விட்டுருக்க. மகாராஜா, என் பசங்களோட எண்ணம் தப்பானது இல்ல மகாராஜா. அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க மகாராஜா, அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க.
நீங்க என்ன சொல்ல வரீங்களோ அதை தெளிவா சொல்லுங்க. நான் உங்ககிட்ட தான் சொன்னேன்.
சொல்லிடுறேன் மகாராஜா, கண்டிப்பா சொல்லிடுறேன்.
மகாராஜா, நாங்க பண்ண தப்பெல்லாம் ஒத்துக்கிறோம் மகாராஜா. நானும் என் சகோதரர்கள் கிருஷ்ணாவும் வல்லபும் சேர்ந்துதான் இப்படி பேய் மாதிரி நாடகம் ஆடணும் மகாராஜா. பண்டிதர் சொன்ன எல்லாமே உண்மைதான். ஆனா நான் என் அப்பாவை பத்தி சொன்ன எல்லாமே கட்டுக்கதை தான். அதுல எந்த ஒரு உண்மையும் இல்லை மகாராஜா. இந்த பண்டிதரை பயமுறுத்துறதுக்காக தான் நாங்க இப்படியெல்லாம் பண்ணோம். அந்த அரண்மனையில ஆவி நடமாட்டம் இருக்குன்னு அவர் முழுசா நம்ப வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தோம். ஆனா கடைசியில இப்படி ஆயிடுச்சு மகாராஜா. மகாராஜா, நாங்க ஏன் இப்படியெல்லாம் பண்ணோம்னா கங்காராவோட கடனை அடைக்கிறதுக்காக தான். அந்த கடனை அடைக்கிறதுக்குள்ள அரண்மனை எங்க கைவிட்டு போயிடுவோம் நாங்க பயந்தோம். அதை மறைக்கத்தான் இப்படியெல்லாம் பண்ண வேண்டியதா போயிடுச்சு. எங்களோட எல்லா தப்புகளையும் பண்டிதர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாரு.
எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மகாராஜா.
பண்டிதனை ராமகிருஷ்ணா, அந்த இடத்துல பேய் வேஷம் போட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு வந்தது இந்த விஷ்ணுதாங்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரிய வந்ததுன்னு சொல்ல முடியுமா?
மகாராஜா, நான் இவங்க வீட்டுக்கு போனப்போ அங்க நான் கவனிச்சது என்னன்னா, இந்த விஷ்ணு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம எரியற கறி எடுத்து அடுப்புல போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அந்த பங்களால என்ன பின்னால இருந்து முதுகுல அடிச்ச கை ஞாபகத்துக்கு வந்தது. அதால என் முதுகுல காயமே ஏற்பட்டிருக்கு. நான் அன்னைக்கே உங்ககிட்ட காட்டினேனே மகாராஜா, என் முதுகுல ஏற்பட்ட இந்த காயத்தை பாருங்களேன். சூடா இருக்கிற கல்லையே ஒருத்தர் சுலபமா கையாளுறாருனா அப்ப நிச்சயமா அந்த பங்களால என்ன தாக்குனதும் விஷ்ணுவாதான் இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு. இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக நானே இவங்க தங்கியிருந்த விடுதியில நெருப்பு மூட்டி விட்டேன். ஆனா யாருக்கும் காயம் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுல நான் கவனமா இருந்தேன் அரசே. அப்ப விஷ்ணு தீயை கட்டுப்படுத்துறத நான் பார்த்தேன். விஷ்ணு வெறும் கைகளாலேயே அந்த தீயை ரொம்ப சுலபமா அணைச்சுக்கிட்டு இருந்தாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் சந்தேகம் ஊர்ஜிதமாச்சு. பேயா நடிச்சது விஷ்ணுதான்னு உறுதிப்படுத்திக்கிட்டேன். மகாராஜா, விஷ்ணுவுடைய கைகளுக்கு நெருப்போடைய சூட்டை தாங்கிக்கிற சக்தி இருக்கு. அன்னைக்கு பங்களால ஏதோ கையில ரசாயனத்தை தடவிக்கிட்டு தான் அவர் பின்னாடி இருந்து என் முதுகுல தாக்கி இருக்கணும் இல்லையா?
ஆமா.
பண்டிதனை ராமகிருஷ்ணா, நீ எதுக்காக அந்த அரண்மனைக்கு மறுபடியும் போன?
இதையெல்லாம் இவங்க எப்படி இவ்வளவு தத்ரூபமா செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்க தான் போயிருந்தேன். நான் நினைச்சது சரியா இருந்தது. அங்க நடக்கிறதையெல்லாம் நான் உன்னிப்பா கவனிச்சேன். எல்லா அசைவுகளையும் தெளிவா கவனிச்சேன். வாச கதவும் ஜன்னல்களும் மெல்லிசான கயிர்களால கட்டப்பட்டிருந்தது. அதே மாதிரி அலமாரிக்குள்ளேயும் ஒரு நபர் இருந்தாரு. மேல பறந்துகிட்டு இருந்த அந்த துணியையும் யாரோ ஒருத்தங்க இழுத்தாங்க. அப்புறம் அறைக்குள்ள இருந்த அந்த தட்டு காந்த சக்தியுடைய உதவியால முன்னும் பின்னும் தள்ளப்பட்டது. மகாராஜா, இதெல்லாம் எந்தெந்த அறைகள்ல நடந்ததோ அதுக்கெல்லாம் மேல இருக்கிற அறையில இருந்தோ இல்ல அதுக்கு கீழே இருக்கிற ரகசிய பாதையில இருந்தோ ரொம்ப சாமர்த்தியமா அதை கட்டுப்படுத்திருக்காங்க. அந்த அரண்மனையில ரகசிய அறைகள் இருக்குங்கிற விஷயம் சில பேருக்கு மட்டும்தான் தெரியற வாய்ப்பு இருக்கு. இந்த நாடகத்தை நீங்க வெற்றிகரமா நடத்தணுங்கிறதுக்காக வெளியாளுங்க யாராவது உதவி பண்ணிருப்பாங்க இல்லையா? அது உங்க நண்பர்களாவும் இருக்கலாம். பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க உங்களுக்கு உதவி செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
ம் ம்
அதெல்லாம் இருக்கட்டும், அங்க ஒரு காக்கா இருந்தது, அது என்ன துரத்தி துரத்தி கொத்துச்சே, அது எப்படி?
அந்த அரண்மனையில உயிரோட இருக்கிற ஒரே விஷயம் அந்த காக்கா மட்டும்தான். அது அந்த மாதிரி பறந்து வந்து தாக்குறதுக்கு பயிற்சி கொடுத்திருக்காங்க.
ஓ
ஓ,
ஆனா அங்க நான் எதிர்பார்க்காத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, விஷ்ணு எனக்கு முன்னாடியே அங்க அவ்வளவு சீக்கிரம் வருவார்னு நான் எதிர்பார்க்கல. அவ்வளவு விரைவா வந்திருந்தாரு. எல்லாருக்கும் முன்னாடி அங்க போகணும்னு யாருக்கும் தெரியாம நான் தான் சீக்கிரமா அங்க போனேன். விஷ்ணு திரும்பவும் அந்த பேய் ரூபத்துல என் முன்னாடி வந்து நின்னாரு. அப்பதான் நான் பெரிய ஆபத்துல இருக்கிறதா உணர்ந்தேன். இவங்களோட ரகசியம் எனக்கு தெரிஞ்சு போச்சுங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு என்ன வேணும்னாலும் நடக்கலாம். நான் தனியா வேற இருந்ததுனால அந்த பேய பார்த்ததும் மயங்கி விழுந்த மாதிரி சின்னதா ஒரு நாடகம் போட்டேன். ஆனா இப்போ கேள்வி என்னன்னா, நம்ம விஷ்ணு அவ்வளவு சீக்கிரமா அந்த அரண்மனைக்கு எப்படி வந்து சேர்ந்தாரு? இவங்க இருக்கிற விடுதியிலிருந்து அந்த அரண்மனை வெகு தொலைவுல இருக்கு மகாராஜா. இருந்தாலும் குறுக்கு வழியில நதியை கடந்தா யாரா இருந்தாலும் பாதி நாள்லயே அங்க வந்து சேர்ந்துட முடியும். இந்த இடத்துல உங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கே, நீங்க ஆத்த கடக்கும் போது முதலைகள் கடிச்சதுனால ஏற்பட்ட காயம் தானே?
ஆமா
மகாராஜா, இந்த உண்மையெல்லாம் உங்க முன்னாடி நிரூபிக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு இந்த குடும்பம் இங்க வர வேண்டியது அவசியம்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் இப்படி ஒரு நாடகத்தை ஆடினேன். இந்த அண்ணன் தம்பிங்க குற்றத்தை ஒத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னோட திட்டத்துக்கு ஏத்த மாதிரி மந்திரியாரும் எனக்கு உதவி பண்ணாரு. அவங்க வாயாலேயே உண்மையை வர வைக்கணும்னு நினைச்சோம்.
பிரமாதம், ரொம்ப பிரமாதம். பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ அந்த அரண்மனையோட ரகசியத்தை உடைச்சு அதுல பேய் இல்லைங்கிற உண்மையை நிரூபிச்சிட்ட. ரொம்ப பிரமாதம். ஆனா மகாராஜா, ஒருவேளை நான் அந்த அரண்மனையில மாட்டிக்காம இருந்திருந்தா நானும் பண்டிதர் ராமகிருஷ்ணா செஞ்சதை தான் செஞ்சிருப்பேன் மகாராஜா.
நிச்சயமா.
இவன் பண்ண காரியத்துக்கு கண்டிப்பா இவனுக்கு ம்
ம்னா என்ன குருதேவா?
பரிசு கொடுத்தே ஆகணும் மகாராஜா.
இதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் ஆச்சாரியாரே. இது என்னோட பாக்கியம். நீங்க என்ன பாராட்டி இருக்கீங்களே.
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீ அதுக்கு தகுதியானவன் தான் ராமகிருஷ்ணா. நீ இப்ப பண்ணிருக்கிற இந்த காரியம் உண்மையிலேயே பாராட்டுக்குரிய ஒண்ணுதான்.
ஆனா மகாராஜா, அதுக்கு முன்னாடி நாம ஒரு காரியம் பண்ணியே ஆகணும். உண்மையான குற்றவாளிகளை நாம தண்டிச்சே ஆகணும்.
வேண்டாம் மகாராஜா, என் பசங்க தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க மனசார யாருக்குமே கெடுதல் நினைக்கவே இல்லை மகாராஜா. என் கணவர் ஒரு தான குணம் படைச்சவர்ன்றதுனால அவர் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ஏழை மக்களுக்கு தானமா கொடுத்துட்டாரு. அதனால எங்க கிட்ட ஒண்ணுமே இல்ல மகாராஜா. எங்களுக்குன்னு இருந்தது அந்த ஒரு அரண்மனை மட்டும்தான். அது கூட எங்களுக்கு சொந்தம் இல்லாம ஆயிடுச்சு. எனக்கு உறுதுணையா இருக்கிறது என் பசங்க மட்டும்தான். அவங்கள மன்னிச்சு விட்டுடுங்க மகாராஜா.
விஷ்ணு, வல்லப், அப்புறம் கிருஷ்ணா, நீங்க மூணு பேரும் சேர்ந்து உங்க தந்தையான வெங்கட்ரமணனை ரொம்ப அவமானப்படுத்திருக்கீங்க. நினைக்கும் போதே ரொம்ப வருத்தமா இருக்கு. இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
மகாராஜா, இது வரைக்கும் நாங்க செஞ்ச எல்லாமே எங்க அப்பாவுக்காக தான் செஞ்சோம். எங்க அப்பாவோட கடைசி ஞாபகமா எங்களுக்கு இருக்கிறது அந்த அரண்மனை மட்டும்தான். எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மகாராஜா.
காரணம் என்னவா வேணாலும் இருக்கட்டும், ஆனா நீங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். மந்திரியாரே.
உத்தரவு மகாராஜா.
இந்த மூணு பேருக்கும் அவங்க செஞ்ச குற்றத்துக்காக ஆளுக்கு பத்து சாட்டை அடி கொடுங்க.
உத்தரவு மகாராஜா.
மகாராஜா, ஒரு பணிவான வேண்டுகோள்.
அது என்னன்னு எனக்கு தெரியும் பண்டிதனே ராமகிருஷ்ணா. வல்ல விஷ்ணு கிருஷ்ணா வேணும்னே குற்றம் செய்யலன்னு சொல்ல வர. அவருடைய தந்தையான வெங்கட்ரமணன் அவர்கள் செஞ்ச பலவிதமான நல்ல காரியங்களை மனசுல வச்சுக்கிட்டு ரமணன் குடும்பத்தோட அந்த அரண்மனையை இவங்களுக்கே திரும்ப கொடுக்குமாறு நான் இப்ப உத்தரவிடுறேன்.
ம்.
இப்போ கங்காராவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நம்ம அரச கஜானாவில இருந்து அவருக்கு சேர வேண்டிய பணத்தை வட்டியோட திரும்ப கொடுக்க உத்தரவிடுறேன்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் மகாராஜா கிருஷ்ணதேவராயர் மகாராஜா கிருஷ்ணதேவராயர்
வாழ்க! வாழ்க! வாழ்க!
இன்னொரு விஷயம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ மறுபடியும் ரொம்ப தெளிவா நிரூபிச்சு காட்டியிருக்க. உன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்க்க முடியும்னு நிரூபிச்சிருக்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, ரொம்ப பெருமையாவும் இருக்கு. நீ உண்மையிலேயே நம்ம ராஜ்யத்துக்கு பெருமை சேர்த்திருக்க. இதுக்காக நான் உனக்கு ஒரு பரிசை வழங்க போறேன்.
மகாராஜா, ஒரு ஆவியை நேருக்கு நேரா சந்திச்சு எனக்கு நானே ஒரு பெரிய பரிசை கொடுத்துக்கிட்டேன். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பேய்களை நினைச்சு எனக்கு இருந்த பயம் ஒரேடியா என்னை விட்டு போயிடுச்சு.
என்ன?
நீங்க உண்மையிலே ஒரு மகான் தான்.
இருக்கட்டுங்க, பயமுறுத்திட்டாரு அரசே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா.